அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது ரஹ்மத்து பர்க்கத்து அடையும் பாக்கியத்தை வல்ல நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரபி ஆஹிர் மாதம் கடைசி இருபத்தி ஏழாவது நாளை நம்ம அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆரோக்கியம், அமல் செய்யக்கூடிய நசீபு, முழுமையான ஆஃபியத்து, அவனுடைய பாதுகாப்பு தந்ததுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிக்கடனை செலுத்திவிட்டு அல்லாஹ்வுக்கு அதிகமான முறையில் இபாதத் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்வானாக. தீபாவளி பண்டிகை நாளாக இருப்பதனால பட்டாசு சத்தம் வரும். கவனமாக சப்ஜெக்டை நீங்கள் கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. அது இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு ஏழு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால் நீங்கள் அமலை விரைந்து செய்யுங்க என்ற தலைப்புங்களை பார்த்து வர்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடைசி வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஷேர் பண்ண மூலமாக ஒருத்தருக்கு ஹிதாயத்து கிடைச்சிச்சுன்னு சொன்னால் அதுவே நமக்கு சொர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாகும். அல்லாஹ் நமக்கு அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே உயிருக்கும் மேலான கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானா. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. ஸதகல்லாஹு அல்லதீ வகால நபினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்துஆ முகல் இபாதா வ கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வர கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அது ஏராளமான நன்மைகள் பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தானே. இது மாதிரி நீளமான ஆயத்தந்து ஆரோக்கியத்தந்து அதிகமான முறையிலே பேசுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நம்ம வீடியோவை பார்த்து கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து நமது நண்பர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸில் திருமதியுடைய நூலில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஆறாவது ஹதீஸை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாதிரு ஃபில் அமாலி சபஹா, ஏழு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால உங்களுடைய அமல்களை நீங்கள் விரைந்து செய்து கொள்ளுங்க. ஏழு விஷயங்கள், ஏழு விஷயம் சப அமால், உங்களுடைய ஏழு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால உங்களுடைய அமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள். அந்த ஏழு விஷயங்கள் விரைந்து செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது ஒமைய அமல் மிஸ்கால தர்ரத்தன் ஹைரன் யர, கடுவளவு நீங்கள் நன்மை செஞ்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு அந்த நன்மையை வழங்குவார். கடுவளவு ஒமைய அமல் மிஸ்கால தர்ரத்தன் ஷர்ரன் யர, கடுவளவு தீமை செய்தாலும் அதற்குரிய தீமையை நீங்கள் அல்லாஹ் தஆலாவிட்ட நீங்கள் பெறுவீங்க. அப்படிப்பட்ட புனிதமான இந்த உலகத்திலே நம்ம இருக்கிற வரையும் தான் நம்ம இருக்கிற வரையும் தான் நமக்கு செய்யக்கூடிய அமல் செய்யக்கூடிய நசீபு கிடைக்கும். அதனால ஏழு விஷயம் நமக்குள்ள நடப்பதற்கு முன்னால நம்மளை அமல் செய்து ஒரு கடுவளவு நன்மை செஞ்சால் அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய கூலி வாங்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் வழங்குவானாக. அதுல முதலாவது ஃபக்ருன் முன்சி அன், வறுமை வருவதற்கு முன்னால், வறுமை வருவதற்கு முன்னால் நீங்க என்ன செய்யுங்க, அமல்களை நீங்க விரைந்து செய்து கொள்ளுங்கள். ஏன்னா ஃபக்ர் என்பது அது வறுமை என்பது, ஃபக்ர் என்பது அது ஒரு குஃபுர், குஃபுர் பக்கம் சேர்த்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தாங்க. வறுமையான ஒரு வாழ்க்கை வந்துன்னு சொன்னா அதனுடைய வறுமையின் காரணமாக குஃபுரும் பக்கம் சேர்த்து விடும். அதை உலக உலகத்தினுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஏராளமான மக்கள் வறுமையின் காரணமாக பெரும் பெரும் பாவங்கள், பெரும் ஹலாலான ஹராமான சம்பாத்தியங்கள், அவ எப்படியோ வா வகுத்து பழப்புக்காக வேண்டி மார்க்கத்தையும் இஸ்லாத்தையும் விட்டு விட்டு அதை ஃபக்ருன் பக்கம், அது வந்து குஃப்ருன் பக்கம் போகக்கூடிய நண்பர்களை பார்க்கிறோம். அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்த வறுமை வருவதற்கு முன்னால நீங்க விரைந்து அமல்களை செய்யுங்க ஒன்றாவது சொன்னாங்க. ரெண்டாவது அவ் ஈனன் முத்தகினன், வசதி வாய்ப்பு வருவதற்கு முன்னால நீங்க அமல்களை நீங்க விரைந்து செய்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னா அந்த வறுமை போன்றுதான் செல்வமும். வசதி நமக்கு அதிகமாயிருச்சு சொன்னா அடுத்த கடத்தை பார்ப்போம், அடுத்த கடத்தை பார்ப்போம், அடுத்த வேலை செஞ்சு சம்பாதிப்போம், அடுத்த வீ இடத்த பார்ப்போம், அடுத்த வீடு பார்ப்போம், அடுத்த வாகனத்தை பார்ப்போம், துனியா துனியான்னு சொல்லி அந்த வசதி என்பது நம்முடைய அமல் செய்யாமல் போய் கொண்டு போய்விடும், உலகத்து பக்கம் கொண்டு போய்விடும். வறுமையை கொண்டு வர மாதிரியே வசதியும் நம்ம இந்த துனியா பக்கம் அடுத்த கட்டத்துக்காக எடுத்து சென்று கொண்டே இருக்கும் சைத்தானுடைய வேலை. அதனால அந்த வசதி உங்களுக்கு வருவதற்கு முன்னால நீங்க என்ன செய்யுங்க, அமல்களை அமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவதாக. மூணாவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள், அவ் மரத முஸ்ஃபிரன், நோய் வருவதற்கு முன்னால அமல்களை நீங்க விரைந்து செய்து கொள்ளுங்கள். நோய் நோய் வந்து சொன்னா நம்ம படுத்துக்கிட்டே நம்ம நல்லா ஆயிடுச்சுன்னா அமல் செய்யலாம், நல்லா ஆயிடுச்சுன்னா அதுக்கு உதவி செஞ்சு தொழுகலாமே, பஜர் தொழுகு போகலாமே, இஷா தொழுகு போகலாமே, நம்ம வந்து உம்ராக்கு போகலாமே, ஹஜ்ஜுக்கு போகலாமே, நோன்பு வைக்கலாமே எல்லாம் சொல்லுவோம். ஆனால் நம்மளால முடியாது. ஆனால் வரு அது வந்து நோய் வந்துன்னு சொன்னால் நம்மளால் அமல் செய்யக்கே முடியாமல் போய்விடும். எனவே அந்த நோய் உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைத்தது அந்த அந்த நேரத்தை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, பள்ளிவாசலுக்கு ஓடி வந்து அமல் செய்யக்கூடிய அந்த நசீபை விரைந்து செய்யுங்க. அமல் செய்யக்கூடிய வாழ்க்கை விரைந்து செய்யுங்க. அந்த நோய்க்கு முன்னாடி இந்த ஆரோக்கியத்தை அமல் செய்வதன் பக்கம் விரைந்து நீங்கள் அமல் செய்ய வந்து விடுங்கள், அமல் செய்யுங்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூணாவதாக நாலாவதாக மூணாவதாக சொல்லித் தருகின்றார்கள். நாலாவதாக அவ் ஹரமன் முஃலிதன், வயோதியம் வருவதற்கு முன்னாலே உங்களுடைய அமல்களை நீங்க என்ன செய்யுங்க, விரைந்து செய்து கொள்ளுங்கள். வயோதியம் வயோதியம் வந்துருச்சுன்னா, பலகீனமாயிருச்சுன்னா நடப்பதற்கு முடியாது, ஆள் துணை தேவைப்படும். அந்த தொழுவதற்கு நின்று தொழுவதற்கு முடியாது, நம்ம உட்கார்ந்து தொழுகணும். அது மாதிரி நமக்கு அடுத்தடுத்து தலை சுத்தும், ப்ரெஷரு, சுகரு போன்ற எல்லா நோயும்னால நம்மளால் வயோதிகத்தினால அமல் செய்யலாம் என்று ஆசைப்படுவோம், அமல் செய்யலாம் என்று நம்ம வந்து ஆர்வமாக இருப்போம். அமல் செய்ய முடியாமல் எத்தனை சகோதரர்கள், எத்தனை நோன்பு வைக்க முடியாமல், எத்தனை உம்ராவுக்கு போக முடியாமல் எவ்வளவு பேர் கவலை கொள்ளக்கூடிய சொல்லக்கூடிய நம்ம சூழ்நிலையை பார்க்கிறோம். எனவே நமக்கு வயோதியம் வருவதற்கு முன்னாலே சீக்கிரமாக நம்ம அமலை நாம் என்ன செய்யும், விரைந்து செய்வோம் என்று நாலாவது நாலாவது விஷயமாக சொல்லித் தருகின்றார்கள். ஐந்தாவது விஷயம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸில் அறிவிக்கின்றார்கள், அவ் மௌத்தன் முதுஹினன், அதாவது திடீர் மரணம். இப்போ திடீர் மரணம் அதிகம் அதிகமாயிட்டே இருக்கிறது. திடீர்னு போகிறாங்க, திடீர்னு மௌத்து, திடீர்னு மௌத்து, வண்டியில் போகிறாங்க திடீர்னு மௌத்து, விமானத்தில் போகிறாங்க திடீர்னு மௌத்து, மௌத்துகள் திடீர்னு மௌத்து. நல்லா தான் இருந்தார், நல்லா தான் வேலைக்கு போனார், நைட்டு வந்தார், படுத்தார், அப்படி அட்டாக் ஆயிடுச்சு, சைலண்ட் அட்டாக்கு, சைலண்ட் மௌத்து. வெளியில் போனார், பைக்கில் போனார், ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டார். இப்படி திடீர் மரணங்கள் வருவதற்கு முன்னால் அமல்களை நீங்கள் விரைந்து செய்து கொள்ளுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருகின்றார்கள். ஐந்தாவதாக. ஆறாவதாக அவு தஜ்ஜால், தஜ்ஜால் வருவதற்கு முன்னால், தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் நீங்கள் அமல்களை விரைந்து செய்து கொள்ளுங்கள். தஜ்ஜால் தான் மிகப்பெரிய குழப்பத்திலே மிகப்பெரிய குழப்பம். துனியாவிலே பல குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கும். அந்த குழப்பங்களே மிக கடுமையான குழப்பம், மிகப்பெரிய ஃபித்னா என்று சொன்னால் தஜ்ஜாலுடைய ஃபித்னா. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் துவா செய்து கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் இருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அந்த குழப்பம் வருவதற்கு முன்னால் நீங்க அமல்களை விரைந்து செய்யுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். ஐ ஆறாவதாக. ஏழாவதாக அவிஸ்ஸாஅ ஃபஸ்ஸஅத்து அதுஹா வ அம்மார், மறுமை மறுமை வருவதற்கு முன்னால், அந்த மறுமை என்பது அதுஹா வ அமர், அது மிகப்பெரிய உலகம் அழியக்கூடிய விஷயமா இருக்கிறது. உலகமே அழிந்துடும், உலகமே அழிந்துடும் அந்த மறுமை என்பது. அப்ப நம்மளால எந்த அமலும் செய்ய முடியாது, ரெண்டு ரக்கா தொழுக முடியாது, சுபஹானல்லாஹ்னு சொல்ல முடியாது. மறுமை அழியக்கூடிய நேரத்துல தௌபாவெல்லாம் கேட்க முடியாது, தௌபாலாம் தௌபா வாசல் அல்லாஹ் அடைக்கப்பட்டு விடுவான். எனவே எதுக்கும் நம்ம செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த கியாமத்து நாள் வருவது முன்னால் என்ன செய்யுங்க, அமல்களை விரைந்து செய்யுங்க. இப்படி ஏழு விஷயத்தை பார்த்தோம். ஒன்றாவது என்ன பார்த்தோம், நீங்க வறுமை வருவதற்கு முன்னால நீங்க என்ன செய்யுங்க, அமலை விரைந்து செய்யுங்க. அது மாதிரி செல்வம் வருவதற்கு முன்னால் நீங்க அமலை விரைந்து செய்யுங்க. அது மாதிரி நோய் வருவதற்கு முன்னால, மூணாவது நோய் வருவதற்கு முன்னால நீங்க அமலை விரைந்து செய்யுங்க. நாலாவது வயோதிகம் வருவதற்கு முன்னால நீங்க அமல்களை விரைந்து செய்யுங்க. ஐந்தாவது மௌத்து, திடீர் மௌத்து வருவதற்கு முன்னால் உங்களுடைய அமல்களை விரைந்து வந்து செய்து அமலை பெற்றுக்கொள்ளுங்க.
ஆறாவது, தஜ்ஜால் வருவதற்கு முன்னால் நீங்க அமல்களை செய்யுங்க. கியாமத் நாள் வருவதற்கு முன்னால உங்களுடைய அமல்கள்லாம் விரைந்து செய்யுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்மளை சுற்றும் அது வந்து கொண்டே இருக்கிறது. எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வமன் யஅமல் மிஸ்கால தரத்தின் ஹைரன் யரா வமன் யஅமல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரன் யரா. யார் கடுவளவு நன்மை செஞ்சாலும் அதை அவருக்கு பெற்றுக்கொள்வார், யார் கடுவளவு தீமை செஞ்சாலும் அதை அதை பெற்றுக்கொள்வார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிடைக்கப்பட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை, நல்ல ஒரு இபாதத் செய்யக்கூடிய வாழ்க்கை, நமக்கு நோய் வருவதற்கு முன்னால, நமக்கு செல்வம் வருவதற்கு முன்னால, நமக்கு வயோதி வருவதற்கு முன்னால, நமக்கு மௌத்து வருவதற்கு முன்னால, கியாமத் நாள் வருவதற்கு முன்னால, ஃபித்னா தஜ்ஜால் வருவதற்கு முன்னால அமல் செய்து எல்லோருடைய நற்காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து எப்போதும் அல்லாஹ் நன்றி செலுத்தக்கூடிய தக்வாதாரிகளாக ஈமான்தாரிகளாக வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.